கைஸ், நமக்கு இறைவன் கொடுத்த ஆயுட்காலம் வெறும் முப்பது வருஷம் தான் சொன்னா நீங்க அதை நம்புவீங்களா? அப்போ மீதமுள்ள எழுபது வருஷம் நமக்கு எப்படி கிடைச்சிச்சு? இதை நான் உங்களுக்கு முழுசா சொல்றேன், கவனமா கேளுங்க. உண்மையாவே இது சூப்பரா இருக்கும். நம்ம புராண கதைகள் என்ன சொல்லுதுன்னா, இறைவன் ஒவ்வொரு உயிருக்கும் ஒரு ஆயுட்காலத்தை நிர்ணயிச்சிருக்காரு. ஃபர்ஸ்ட் கடவுள் கழுதை கிட்ட போய், நான் உனக்கு அறுபது வருஷம் ஆயுட்காலம் தரேன், அந்த அறுபது வருஷத்துல நீ மத்தவங்களுக்கு உதவி செஞ்சு சுமையை அனுபவிச்சுட்டு வாழ்ந்துட்டு போன்னு சொல்லியிருக்காரு. அதுக்கு கழுதை என்ன சொல்லியிருக்குன்னா, இந்த வாழ்க்கையை வாழ்றதுக்கு எனக்கு அறுபது வருஷம் தேவையில்லை, முப்பது வருஷமே போதும், எனக்கு அதுவே தாங்கன்னு சொல்லியிருக்கு. ஸோ கடவுள் இந்த ஒப்பந்தத்தை அக்செப்ட் பண்ணிட்டாரு. இதுக்கப்புறம் கடவுள் குரங்கு கிட்ட போய், நான் உனக்கு முப்பது வருஷம் ஆயுட்காலம் தரேன், அந்த முப்பது வருஷத்துல நீ மத்தவங்கள சிரிக்க வச்சு என்டர்டைன்மெண்ட் பண்ணிட்டு வாழ்ந்துட்டு போன்னு சொல்லியிருக்காரு. இந்த வாழ்க்கைக்கு எனக்கு முப்பது வருஷம் தேவையில்லை, இருபது வருஷம் போதும்னு சொல்லியிருக்கு. ஸோ கடவுளும் இதை அக்செப்ட் பண்ணிட்டாரு. இதுக்கப்புறம் கடவுள் நாய்கிட்ட போய், நான் உனக்கு நாற்பது வருஷம் ஆயுட்காலம் தரேன், இந்த நாற்பது வருஷத்துல நீ ஒவ்வொரு வீட்டுக்கும் போய், அப்படி இல்லாட்டி எங்கேயாச்சும் போய் உனக்கு கிடைக்கிற சாப்பாடை சாப்பிட்டு நீ வாழ்ந்துட்டு போன்னு சொல்லியிருக்காரு. அதுக்கு நாய் என்ன சொல்லியிருக்குன்னா, ஐயோ கடவுளே, இந்த வாழ்க்கையை வாழ்றதுக்கு எனக்கு நாற்பது வருஷம் தேவையில்லை, இருபது வருஷமே போதும், எனக்கு அது மட்டும் தாங்கன்னு சொல்லியிருக்கு. ஸோ கடவுள் இதையும் அக்செப்ட் பண்ணிட்டாரு. கடைசியா கடவுள் மனிதர்கள்ட்ட வந்து, நான் உங்களுக்கு முப்பது வருஷம் ஆயுட்காலம் தரேன், இந்த முப்பது வருஷத்துல உங்களுக்கு பிடிச்ச மாதிரி நீங்க சாப்பிட்டு உங்க விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி வாழ்ந்துட்டு போங்கன்னு சொல்லியிருக்காரு. இதை கேட்ட மனிதர்கள், இந்த வாழ்க்கையை வாழ்றதுக்கு எங்களுக்கு முப்பது வருஷம் பத்தாது, நூறு வருஷமா கொடுத்துட்டு போங்கன்னு சொல்லியிருக்காரு. இதுக்கும் கடவுள் அக்செப்ட் பண்ணியிருக்காரு. இப்படிதான் நமக்கு நூறு வருஷம் ஆயுட்காலம் கிடைச்சிச்சு. இதுல மொதல் முப்பது வருஷம் நம்ம ரொம்ப சந்தோஷமா ஆக்டிவா நம்மளுக்கு பிடிச்ச மாதிரி வாழ்ந்துட்டு இருக்கோம். இதுக்கு அடுத்த முப்பது வருஷம் ஒரு கழுதை மாதிரி சுமைகளை சுமந்துக்கிட்டு ரொம்ப கஷ்டப்பட்டு வாழ்றோம். அதுக்கு அடுத்த இருபது வருஷம் ஒரு குரங்கு மாதிரி நம்ம பேர பிள்ளைகளை சிரிக்க வச்சுக்கிட்டு இருக்கோம். அண்ட் கடைசி அந்த இருபது வருஷம் ஒரு நாய் மாதிரி கிடைக்கிற சாப்பாடை சாப்பிட்டு ரொம்ப கஷ்டப்பட்டு வாழ்ந்துட்டு போறோம். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஓம் நமச்சிவாயன்னு கமெண்ட்ல சொல்லிட்டு போங்க.